ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன ரெடி பண்ண போகிறோம்னா, இது நம்ம பழைய இரும்பு கடையிலேருந்து எடுத்துகிட்டு வந்தோம். இது எப்படி நம்ம ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்கெல்லாம் போகலாம். இதை வந்து கழட்டிக்கலாம். நம்ம கழட்டியாச்சு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பேட்ரி நம்ம எடுத்துட்டோம். இந்த பேட்ரி நல்லா இருக்குதா நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இந்த மல்டிமீட்டர் வச்சு இதில் பார்த்தா 0 பாயிண்ட் காமிக்குது. இப்போ நம்ம வந்து பேட்ரி போயிடுச்சு. நம்ம பேட்ரி தான் மாற்றணும். அதுக்கு பதிலாக நான் வந்து ஃபோன் பேட்ரி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நம்ம சால்டு வச்சு இதில் ப்ளஸ் மைனஸ் பார்த்து கண்டுபிடிச்சிட்டு இப்போ வந்து நம்ம வந்து இதில் நம்ம செக் பண்ணிக்கலாம் பேட்ரியோட ஒயரில். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து கனெக்ட் பண்ணி நம்ம டேப் போட்டு ஒட்டிட்டோம். இப்போ வந்து இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணுறது தான். நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு காமிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து ஸ்க்ரூ போட்டு நல்லா டைட் பண்ணிட்டோம். இதுக்கு வந்து நம்ம சார்ஜ் பண்ண வந்து இந்த ப்ளக் இந்த இது வேணும். அதுக்கு என்கிட்ட வீட்லேயே ஒன்று இருந்தது. இதை வச்சு தான் நம்ம வந்து சார்ஜ் பண்ண போகிறோம். இப்போ நம்ம இதில் குத்திட்டு நம்ம ப்ளக்கில் கனெக்ட் பண்ணிக்கலாம். கனெக்ட் பண்ணிட்டு சுவிட்ச் போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா நல்லாவே சார்ஜ் ஏறுது. ஒரு அரை மணி நேரமாக இப்போ சார்ஜ் ஏறிக்குது. இப்போ வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம லைட் எரியன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா எரியுது. இன்னும் நல்லா பவர்ஃபுல்லாக எரியுது. இப்போ ஓகே சொல்லு. நம்ம வந்து பழைய இரும்பொடியிலிருந்து 20 ரூபாய்க்கு இந்த லைட்டை வாங்கிட்டு வந்தோம். இது ஒருத்தன்னு கமெண்ட்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். சி.